Green colour. So இவங்களுடைய நைட்டியோட எஸ்பெஷலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். பிராண்டட் நைட்டி வித் பக்கா ஓவர்லாக் அண்ட் ஸ்டிச்சிங்கோட கொடுத்துருப்பாங்க. நெக் வந்து நல்ல ஒரு க்ளோஸ்டு நெக்காக இருக்கும், டீப் நெக் எப்பவுமே இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு ஹைட் மெஷர்மெண்ட்டும் பக்காவாக இருக்கும். பிராண்டட் அப்படிங்கிறதுனால double X L size triple X L கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் பஸ்ட் மெஷர்மெண்ட் சொல்லிட்டு புக்கிங் எடுத்துக்கோங்க. So L X L and double X L with side பாக்கெட்டோட செம்ம குவாலிட்டி நைட்டி, நல்ல ஹைட்டு, நல்ல பிரெத் இருக்கு. Only for three double nine free shipping Tamil.
Three double nine ma'am. Twenty.
Six twenty rupees மட்டுமே. ஆக்சுவலி குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும், செம்ம சாஃப்ட். அறுநூத்தி இருபது ரூபா மட்டுமே. T-shirt and pant
அவ்வளோதானா ma'am?
செம்ம குவாலிட்டி, நல்ல ஹைட்டு, நல்ல திக்கு. கட்டும்போது நீங்க இன்ஸ்கர்ட் போடும்போது கூட நீங்க இது வந்து இந்த டம்மி டக்கர் யூஸ் பண்ணிக்கலாம், டம்மி விசிபிள் ஆகாது. அண்ட் அதே மாதிரி குர்த்திஸ் போட்டா இல்ல ஜீன் பேண்ட்டு எந்த மாதிரி வெஸ்டர்ன் ஐட்டம்ஸ் இல்லை நீங்கள் சவுத் இந்தியன் ஸ்டைலில் வந்து நீங்கள் சாரீ வேர் பண்ணும்போது எதுக்குனாலும் நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். Only for seven seventy five rupees மட்டுமே.
Five fifty
Pant five fifty rupees மட்டுமே, ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டுமே.
Five fifty ma'am.
சூப்பராக இருக்கும், குவாலிட்டி வேற லெவல்.
Three twenty five ma'am.
Night இது ஸ்கர்ட் நைட்டிக்கு போடுற inskirt three
இது நைட்டி ஸ்லிப்பு, நைட்டி ஸ்லிப்.
Twenty five ma'am.
three twenty five rupees. கீழே வந்து லேஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
Three thirty ma'am.
Long slip three thirty rupees. Nighty slip frock யூனிஃபார்ம்க்கு use பண்ணிக்கலாம்.
இது வந்து tank top two twenty five M to M L
Long slip three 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 thirty rupees rupees மட்டுமே. சைசஸ் ஆல் சைசஸ் அவைலபிள் இருக்கு. வாட்ஸ்அப் கரெக்ட் ஆயிடுங்க. Only for one seventy seven. எல்லாமே இங்கே பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான், நான் பிராண்டட் கிடைக்காது. So measurement and size wise உங்களுக்கு பக்காவாக இருக்கும். Only for one seventy seven. Brassiere cum slip attached. Colours பாருங்க, எல்லா கலர்ஸுமே இருக்கு. நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா மட்டுமே. இது black colour.
Three ma'am.
Ma'am double X L six eighty rupees. சூப்பராக இருக்கு. அப்படியே புக்கிங்கை போடுங்க. அறுநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. வேற லெவல், செம்ம குவாலிட்டி. சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் மட்டுமே. Double X L size, X L and double X L. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. இல்லை இன்னும் கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே டார்க்கு, லைட்டு, பேஸ்டல் எல்லா ஷேட்ஸுமே அவைலபிள் இருக்கு. Double X L thousand one forty five rupees. So இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. யோக்கில் kantha stitch patch work with full florals. நல்ல பியூர் காட்டன், நல்ல ஃப்ளையர் டைப்பு வித்
இல்லை இல்லை உசேரி.
என்ன ஃபேப்ரிக்மா?
உசேரி மெட்டீரியல்.
உசைனி. நல்லா இருக்கு ஃபேப்ரிக். என்ன cost ma'am?
Four ninety nine ma'am.
Four ninety nine.
Four ninety nine தானா? Only four ninety nine shape wear. Sizes ma'am? இது வந்து உசைலி, உசைலியா உசைனியா மேம்?
இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் உசேரிங்க.
உசைரி, உசைரி மெட்டீரியல்னு சொல்றாங்க.
ஆ
பட் ஃபேப்ரிக் செம்மையா இருக்கு. ஒன்லி ஃபோர் டபுள் நைன் மட்டுமே. Sizes ma'am?
Size X L double X.
X L double X L.
X L double X L.
நல்லா இருக்கு, குவாலிட்டி சூப்பராக இருக்கு.
கலர்ஸ் இருக்குது.
இதில் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. சப் நல்ல பிராண்டட் வித் ஓவர்லாக் கூட.
டிசைன்ஸ் வேறு வேறு வரும்.
ஸோ இதெல்லாம் எடுத்தீங்கன்னா சீரியஸ்லி நீங்கள் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து வச்சு போடலாம். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டி இருக்கு. வெறும் இரநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. அதில் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, இது எல்லாமே கலர்ஸ். இது கலர்ஸ்ல டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் பாருங்க, இந்த மாதிரி வரும்.
ஆ, எல்லாமே கலர்ஸு டிசைன்ஸ் வேறு.
Only for two eighty rupees. Up to thirteen years வரைக்கும் அவைலபிள் இருக்கு. ஸோ கேட்லாக் வந்து இப்படி வரும். அப் டு தேர்ட்டீன் இயர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இரநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. Take on screenshot and go to WhatsApp number for booking product from Sri Lakshmi's First Lady Designer.